அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று மாத சிவராத்திரி தினமாகும். ஈசனுக்கு உகந்த இந்நன்னாளிலே அவரது புகழ் பாடி அவர் திருவடி பணிந்தால் நிச்சயம் அம்மையப்பன் அருளாசிகள் அனைவருக்கும் பரிபூரணமாக அமையும். என்றும் நம்மை காக்கும் மந்திரமாக, உலகம் உய்யும் மந்திரமாக நிற்கும் பஞ்சாட்சரத்தை நாம் சிந்தையில் நிலைநிறுத்துவோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சிவய நம எனம சிவ மசிவ என வய நம சி நம சிவய. சிவய நம எனம சிவ மசிவ என வய நம சி நம சிவய. இன்று பஞ்சாட்சர மந்திரத்தை இன்றும் நம் நாவால் உரைப்போமாக. சிவாய நம. கீர்த்தி திரு அகவல். இதில் 26வது பாடலை விளக்கத்துடன் பார்ப்போமாக. அப்பரிசு அதனால் ஆண்டு கொண்டு அருளி நாயினேன் நனை நலமளி தில்லையுள் கோல மார்த்தரு பொதுவினில் வருக என ஏல என்னை ஈங்கு ஒளி அருளி அன்று உடன் சென்ற அருள் பெறும் அடியவர். இறைவன் எவர் எவர்க்கு என்ன என்ன தன்மையோ அதன் பொருட்டு அந்த பரிசிற்கு ஏற்ப அவர் வினைகளுக்கு அவர் செயலுக்கு ஏற்ப அனைவரையும் ஆண்டு கொண்டு அருள்பவராகவும் நாய் போன்ற தன்மை கொண்ட தம்மை நலம்பழ மிகுந்து இருக்கும் தில்லைக்கு வருக என்று அழைத்ததும் தில்லைக்கு வந்த பின்பு இறைவனுடன் ஐக்கியமாகும் அந்த தில்லையானது மிகவும் எழில் மிகுந்து அழகு பொருந்தி அனைவரையும் அரவணைக்கும் வண்ணமாக நின்ற கோலமானது காண கண்கோடி வேண்டும். இறைவன் அழகு பொருந்தி அமைந்துள்ள அத்தில்லையிலே அருள்பாலிக்கும் தன்மையானது மிகவும் வியக்கத்தக்கதே. ஆம், திருப்பெருந்துறையிலே அடியார்கள் அனைவரும் அப்பெரும் ஜோதியிலே ஐக்கியமாகும் தன்மை கண்டு மணிவாசக பெருமான், இறைவா எமக்கும் அந்த வாய்ப்பை நல்குவீர்களா என்று கேட்டபொழுது இறைவன் கூறினார், நீ வந்த வினை இன்னும் முடியவில்லை. ஆதலால் நீ உத்தரகோச மங்கைக்கு சென்று அங்கே சிவத்தொண்டு செய்த பின்பு, நம் சேவை முடிந்த பின்பு நீ தில்லையில் வந்து எம்மை அடைவாயாக என்று இறைவன் மணிவாசக பெருமானிடம் உத்தரவு இட்டதும் அவ்வண்ணமே அவர் செயல்பட்டதும் பின்பு தில்லைக்கு வந்து தில்லைக்கு வந்த பின்பு இறைவன் அவரை ஆட்கொண்டார் என்பது நாம் இப்பதிகத்தின் மூலமாக அறியலாகும் ஓர் உண்மை செய்தியாகும். ஆம், அவரவர் தன்மைக்கு ஏற்ப இறைவன் நம் அனைவரையும் ஆட்கொண்டு அருள் புரியும் அருளாளன் ஆவார். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சிவசிதம்பரம் தில்லையம்பலம். அம்பலத்தான் திருவடிகள் போற்றி போற்றி.